ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது sachin டெண்டுல்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய cricket அணி வீரரான prithvi shaw அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி கோபத்தோடு பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்திய cricket அணி இளம் வீரராக இருந்த prithvi shaw அவர்கள் அண்மையில் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரின் மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த அணியும் ஏலத்தில் எடுக்க முன்வராததன் காரணத்தினால தற்போது அன்சோல்டாகி வெளியில் போயிருக்காங்க. இதனால் அவங்க இனிமேல் ஐபிஎல் தொடரில் தற்போது விளையாட முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்குது. இதுதான் தற்போது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா இந்திய cricket அணிக்காக 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை தொடரில் இந்தியாவுடைய கேப்டனாக இருந்து கோப்பையை வென்று கொடுத்துருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அணியில் சக வீரர்களாக இருந்த சுப்மன் கில் மற்றும் அபிஷேக் சர்மா, ரியான் பராக், அர்ஷ்தீப் சிங் போன்ற வீரர்கள் தற்போது பல கோடிகளில் தற்போது இந்த ஐபிஎல் தொடரில் ஏலத்துக்கு போயிருக்காங்க. இந்த வருடத்திற்கான ஐபிஎல் தொடரில் அவங்களுடைய சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர்கள் குஜராத் அணிக்காக 16.50 கோடி ரூபாய்க்கும், அபிஷேக் சர்மா அவர்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக 14 கோடி ரூபாய்க்கும், ரியான் பராக் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக 14 கோடி ரூபாய்க்கும், அர்ஷ்தீப் சிங் பஞ்சாப் அணிக்காக 18 கோடி ரூபாய்க்கும் தற்போது விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் விளையாண்ட ஒரு அணிக்கு கேப்டனாக இருந்த prithvi shaw அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா அன்சோல்ட் ஆகியிருக்காங்க. இதுதான் அனைவருக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவங்க 2020ஆம் ஆண்டே பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக டெஸ்ட் cricket போட்டிகளில் டெபியூட் பண்ணாங்க. 5 டெஸ்ட் போட்டிகளில் இவங்க விளையாடிருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு இவங்க தனக்கு கொடுத்த வாய்ப்பை சரியாக நிரூபிக்க முடியாததன் காரணத்தினால அணியில் இருந்து ஓரம் கட்டப்பட்டாங்க. பிறகு முதல் தர போட்டிகளிலும் சரி ஐபிஎல் போட்டிகளிலும் சரி இவங்களால் பெரிய அளவில் சோபிக்க முடியவில்லை. இவங்களுடைய cricket ஆரம்ப காலத்தில் இவங்களுடைய ப்ரைம் ஃபார்மில் இருக்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னா sachin உம் சேவாக்கும் கலந்த கலவை அப்படின்னு சொல்லி பல பேர் இவங்களை ரொம்பவே தூக்கி வச்சு பேசினாங்க. அந்தளவுக்கு ஒரு திறமையான இளம் வீரராக இவங்க இருந்தாங்க. ஆனால் நாளடைவில் இவங்க தன்னுடைய ஃபிட்னஸில் வந்து கவனம் செலுத்தாததன் காரணத்தினால இவங்களுடைய உடல் பருமன் அதிகமாகிருச்சு. அதே போல் இவருடைய பேட்டிங் ஃபார்ம் ரொம்பவே மங்கி போயிடுச்சு. அதன் காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா இவங்க தற்போது இந்த ஐபிஎல் தொடரில் அன்சோல்ட் ஆகியிருக்காங்க. இது குறித்து தற்போது sachin டெண்டுல்கர் அவர்கள் வீடியோவை வெளியிட்டு பேசியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, prithvi shaw அவர்களிடம் நான் இதற்கு முன்பே அறிவுரை கூறியிருந்தேன். அதாவது உன்னுடைய ஃபிட்னஸில் முதல்ல கவனத்தை செலுத்து, அதன் பிறகு உன்னுடைய பேட்டிங் ஃபார்ம் என அனைத்துமே வந்து உன்னிடம் திரும்பி வரும். ஆனால் நீ உன்னுடைய ஃபிட்னஸில் கவனம் செலுத்தாமல் இருப்பதன் காரணத்தினால தான் உன்னுடைய கெரியரை தற்போது மோசமாக போய் கொண்டு இருக்குது. உன்னோடு விளையாடிய சக வீரர்கள் எல்லாம் தற்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து இருக்காங்க. ஆனால் அவங்கள விட சிறந்த வீரராக இருந்த நீ தற்போது எதற்குமே உதவாத ஒரு வீரராக மாறி இருக்க. உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழக்கவே கூடாது. நீ தற்போது இந்த நிலைமையில் இருப்பதற்கு முக்கியமான காரணமே நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கோபத்தை அவங்க அந்த வீடியோவில் வெளிப்படுத்தியிருக்காங்க. இவங்க sachin டெண்டுல்கர் அவர்களுடைய மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணத்தால் தான் தற்போது sachin டெண்டுல்கர் அவர்கள் உரிமையோடு தன்னுடைய கோபத்தையும் வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்திய அணியின் அடுத்த தலைமுறையில் ஒரு சிறந்த வீரராக எதிர்பார்க்கப்பட்ட இவங்க தற்போது ஐபிஎல் மெகா ஏலத்தில் கூட எந்த ஒரு அணியாலும் ஏலத்தில் எடுக்கப்படாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டு இருப்பது தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.